NEET தேர்வை ரத்து செய்ய கோரி தற்போது பீகாரில் போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாணவர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தலைநகர் பாட்னாவில் உருவ பொம்மையை எரித்தும் டயர்களை கொளுத்தியும் இந்த போராட்டத்தில் மாணவர்கள் தற்போது ஈடுபட்டிருக்கிறார்கள். நடந்து முடிந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து தலைநகர் பாட்னாவில் உருவ பொம்மையை எரித்து மாணவர்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நடந்து முடிந்த நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி உருவ பொம்மையை எரித்தும் டயர்களை கொளுத்தியும் இந்த போராட்டம் என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீட் தேர்வில் மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடந்திருக்கிறது. எனவே இந்த தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து தற்போது பீகாரில் மிகப்பெரிய அளவில் மாணவர்கள் தன்னெழுச்சியாக இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். தலைநகர் பாட்னாவில் தற்போது உருவ பொம்மையை எரித்தும் டயர்களை கொளுத்தியும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நீட் தேர்வால் கடுமையாக மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். மிகப்பெரிய அளவில் நடந்து முடிந்த இந்த தேர்வில் முறைகேடு என்பது நடைபெற்றிருக்கிறது. ஒரு பக்கம் விசாரணை நடைபெற்றாலும் கூட இந்த தேர்வு என்பதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்து தற்பொழுது மனித சங்கிலி போராட்டத்தையும் மாணவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் டயர்களை கொளுத்தியும் உருவமையை எரித்தும் இந்த போராட்டத்தில் மாணவர்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாடு முழுவதும் பெரும் சர்ச்சையையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த நீட் தேர்வு விவகாரம் என்பது தற்போது மேலும் உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. மாணவர்களுடைய போராட்டம் என்பது தற்போது தீவிரமாக இருக்கிறது. தலைநகர் பாட்னாவில் டயர்களை கொளுத்தி மாணவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். நடந்து முடிந்த நீட் தேர்வை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்பது மாணவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.